கிட்ட நிக்காங்க உம் இன்னைக்கு நாளைக்கு உள்ள இது பண்ணும் இல்ல நானும் இப்போ புதன்கிழமை சென்னை கிளம்புறேன் சரி சரி எனக்கு ஒரு வேற வேலையும் இருக்குது நாம திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் லேடி மூர்த்தினு இருக்காங்க சரி சரி அவங்க மூலியமா நம்ம பேசி இருக்கிறோம் நான் புதன்கிழமை கிளம்புறேன் போயிட்டு இல்ல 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 இவன் இவனுக்கு வந்து ஆதரவா வந்து பிஜேபி மட்டும்தான் செயல்படுதா இல்ல வந்து பூவை மூர்த்தி ஆர்த்தின்னு செயல்படுதா அப்படின்றத தம்பி இப்போ நீ கேட்ட இந்த ஆடியோ விசிக்கா முட்டா பயலாம் சேர்ந்து பிஜேபி பாரதியை தாக்குவதற்கு திட்டம் போடுறானுவோ இல்லை என்ன ஒரு வேடிக்கைன்னா கான்ஃபரன்ஸ் காலில் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கானுவோ அதே காலில் பாரதியும் உள்ளதான் இருக்கிறாப்புல இது தெரியாமல் ரெண்டு விசிக்கா முட்டா பயலும் சேர்ந்து திட்டம் போட்டுட்ருக்கானுவோ வீசிகா பற்றியும் திருமாவளவன் பற்றியும் யாராவது வீடியோ போட்டாலும் சரி அதை பற்றின செய்தி வெளியிட்டாலும் சரி உடனே அவங்களுக்கு மிரட்டல் விடுப்புது இதுவே ஒரு பொழப்பாகவே வச்சுருக்கானுவோ இந்த வீசிகா கும்பல்கள் சரி இதோட தொடர்ச்சியாக ஆடியோ ஒன்று வருது அந்த ஆடியோவும் பாருங்கள் செம்மாதான் காலையில ஃபோன் போட்டேன் மா மாவட்டம் மண்டலம் என்ன மண்டலம் இந்த தூத்துக்குடி போயிட்டு சரி ஆ சரி இப்ப கொஞ்ச நாள் ஒரு சமூக வலைதளங்கள்ல பாரதி கண்ணன் ஒருத்தர் ரொம்ப தலைவர் அவதூரா பேசிட்டு இருக்கானே ஆமா அது எனக்கு யாருக்குமே ரெண்டு பேரும் அனுப்பி விட்டாங்க சரி நீங்களும் அனுப்பி விட்டுருந்தீங்களா நானும் அனுப்பி ஆமா ஆஹ் யாருக்குமே எனக்கு ஃப்ரீ சார்ட்டோட ரெண்டு பேரும் அனுப்பி விட்டாங்க சரி அவன யாருக்குமே வச்சு வெளியிட்டு இருக்காங்க நம்மளும் இப்போ அந்த நம்பருக்கு பே பண்ண எடுக்கல எடுக்க மாட்டான் இப்போ நெகட்டிவ் எந்த ஒரு அவன் வந்து ஊர் வந்து தாராபுரம்ன்றா தாராபுரம் ஆனா

சரி यादवோட ஸ்ரீமதிக்கு என்ன பண்ணா சீமமதி விருப்பங்கலாம் அண்ணா அண்ணாமலை அண்ணா என்ன பேசிருபார்னு பாரு சரியா நீ என்ன இது லூசரான நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீ என்ன பண்ண நீ என்ன பண்ணேன்னா நீங்க انا பைத்தியமா நீ ஓவர் நான் வந்து ஏன் மாவட்டத்துல எல்லாம் பண்ணிருக்கேன் கூப்பிட்டு கேட்டு பாரு பைத்தியமா நான் பைத்தியமா நீ என்ன நம்பர் லூசுங்கடா ஏண்டா ஏண்டா இப்போ உன்னால விவாதத்துக்கு வர முடியல நேர்ல வந்து பேசவும் முடியல இயமால கேக் போடவும் முடியல

கேஸ் கொடுக்க சொல்லியாச்சு நேரில் வந்து விவாதம் பண்றியான்னு கேட்டாச்சு எதிராவது கண்ட போன் போட்டு பேசுறதுதான் உங்களுக்கு திராணி இருக்கு தயவு செஞ்சு உங்களுக்கு தெரியாது அப்ப பண்றதுக்கு ஒரு டீம் தான் தனியானால வர முடியாதுல்ல மட்டும்